நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் இரண்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கார்த்திகை மாதம் பதினேழாம் திகதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவிலிருந்து வெளியேறப் போகும் தற்காலிக அனுமதிகள். தலைவர் பிறந்தநாள் கொண்டாட்டம் தொடர்பில் ஐந்து பேரிடம் தீவிர விசாரணை. சூப்பர் சிங்கர் ஜூனியரில் அசத்த வருகிறார் யாழ்ப்பாண சிறுமி. ஜனாதிபதியின் வாக்குறுதியின்படி மின்சார கட்டணம் குறித்து அரசாங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை கொடுக்கும் அனுர தரப்பு. கால்பந்து போட்டியில் நூறுக்கும் மேற்பட்டோர் பலி. கொட்டும் மழையில் பால் குடம் எடுத்த துர்கா ஸ்டாலின். கல்யாண சந்தோஷத்தில் சோபிதா துலிபாலா. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் ஊடக போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு four one six four one four five five six two. Email E C twenty four news Kiruba at Gmail dot com, E C twenty four news dot com. யூடியூபில் E C twenty four news, E C twenty four news. உங்கள் செய்திகள் எல்லோரிடமும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியில் பல மில்லியன் தற்காலிக அனுமதிகள் காலாவதியாக உள்ளதால் தற்காலிக அனுமதி வைத்துள்ளோரில் பெரும்பாலானோர் கனடாவிலிருந்து தாமாகவே வெளியேறக்கூடும் என கனடா புலம்பெயர்தல் துறை அமைச்சரான மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார். அப்படி தாமாக வெளியேறாதவர்களை புலம்பெயர்தல் அமைச்சகம் எப்படி கையாளப் போகிறது என்ற கேள்விக்கு அவர்களை வெளியேற்ற கனடா எல்லை பாதுகாப்பு ஏஜென்சிக்கு உரிமை உள்ளது என்றார் மில்லர். தற்காலிக அனுமதிகள் காலாவதியாவர்களுக்கு சிக்கல்தான் என தெரிய வருகிறது. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி விடுதலை புலிகளின் தலைவர் பிறந்த தினம் கொண்டாட்டம் தொடர்பாக வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் உள்பட ஐந்து பேரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சூப்பர் சிங்கர் ஜூனியர் பத்து போட்டியில் யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த சிந்து மயூரன் பிரியங்கா என்ற பதினோரு வயதுடைய சிறுமி போட்டியிட உள்ளார். சிந்து மயூரன் பிரியங்கா குரலின் இனிமை மற்றும் பாடல் திறமை போன்ற காரணங்களால் மேடை இசை நிகழ்வுகளில் அவருக்கு அதிக வரவேற்பு காணப்பட்டது. சிறுமிக்கு பல்வேறு தரப்பினரும் தமது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதிர்வரும் மூன்று வருடங்களுக்குள் மின்சார கட்டணத்தை முப்பது வீதத்திற்கும் மேலான வீதத்தில் குறைக்கும் என வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். புதுப்பிக்கத்தக்க மின்சார உற்பத்தியை மேம்படுத்த ஐந்தாண்டு திட்டம் ஒன்று முன்மொழியப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் வாக்குறுதியின்படி நிச்சயமாக அடுத்த மூன்று ஆண்டுகளில் முப்பது வீதத்திற்கும் அதிகமான மின்சார கட்டணத்தை குறைக்கும் என்று அவர் கூறியுள்ளார்.
அனைவரும் சமம் என கூறும் ஜேவியினர் பௌத்த மதத்திற்கு கொடுக்கும் முன்னுரிமை நாட்டிலுள்ள ஏனைய மதங்களுக்கும் கொடுத்து காட்டுங்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் சவால் விடுத்துள்ளார். இலங்கையில் அனைவரும் சமம், அனைவரும் சமத்துவமாக வாழ்வதற்கான ஒரு தீர்வினை கொண்டு வரப்போகின்றோம். பதிமூன்றாவது திருத்த சட்டத்திற்கு எதிரானவர்கள் அதனை இல்லாமல் ஆக்கப் போகின்றோம் என்று சொல்லுபவர்கள் தமிழர்களின் புரையோடி போயுள்ள இன பிரச்சினைக்கு என்ன தீர்வினை தரப்போகின்றோம் என்பதையும் அவர்கள் கூற வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். மேற்கு ஆப்பிரிக்க நாடான கினியாவில் கால்பந்து போட்டி நடைபெற்றது. கால்பந்து போட்டியை பார்த்து கொண்டிருந்த போது திடீரென இரு அணி ரசிகர்களுக்கு இடையில் மோதல் ஏற்பட்டது. இந்த மோதல் வன்முறையாக வெடித்ததில் நூறுக்கும் மேற்பட்ட ரசிகர்கள் கொல்லப்பட்டதுடன் அருகில் உள்ள காவல் நிலையத்தை தீ வைத்ததுடன் வன்முறையில் ஈடுபட்டனர். நடுவர் சர்ச்சைக்குரிய வகையில் தீர்ப்பு வழங்கியதால் கோபமடைந்த ரசிகர்கள் வன்முறையில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. முதல்வர் மு க ஸ்டாலின், உதயநிதி உள்ளிட்டோர் கடவுள் மறுப்பு கொள்கையை பின்பற்றி வருகிறார்கள். எனினும் அடுத்தவர்களின் நம்பிக்கையில் தலையிடுவதில்லை. இதற்கு சிறந்த உதாரணம் துர்கா ஸ்டாலின். இவருக்கு கடவுள் பக்தி அதிகம். இவர் கடந்த சில ஆண்டுகளாக தமிழகத்தில் பெரும்பாலான கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்து வருகிறார். மயிலாடுதுறை திருவெண்காடு கோயிலில் கொட்டும் மழையில் ரெயின் கோட் அணிந்தபடி முதல்வர் ஸ்டாலினின் மனைவி துர்கா ஸ்டாலின் பால் குடம் எடுத்தார். நாக சைதன்யாவும் சோபிதா துலிபாலாவும் தங்களது திருமணம் தொடர்பாக டாக்குமெண்ட்ரி படத்தினை நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் ரிலீஸ் செய்ய ஒப்பந்தம் செய்துள்ளனர். திருமணத்திற்கு இன்னும் நான்கு நாட்கள் உள்ள நிலையில் இவர்கள் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனது நலங்கு புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். இதில் சோபிதா துலிபாலா வெட்கம் நிறைந்த முகத்துடன் பூரிப்புடன் காணப்படுவதால் ரசிகர்கள் வாழ்த்து மழை பொழிந்து வருகின்றனர். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.